ரியல் எஸ்டேட்டில் இன்று தனக்கென ஒரு தனி பாணி அமைத்துக் கொண்டு இன்று பட்டி தொட்டி மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் பெயரெடுத்துக் கொண்டிருக்கும் அண்ணன் மள்ளர் நாடு அர்ஜுன் அவர்கள் சில உரையாற்றுவார்.
வந்திருக்க அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் வந்து 2007லேருந்து லேஅவுட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சென்னையில். என் காரில் மட்டும் தான் கொடி இருக்கும், சிவப்பு கொடி. இது எல்லாரும் கெட்ட சொன்னால் யாரும் கெட்ட மாட்டாங்க. அப்போ எப்படி சமுதாயம் எப்படி அடையாளம் தெரியும்? சாதி கொடியை கட்டினா தானே நீங்கள் யாருன்னு தெரியும். என் கம்பெனியில் சேட்டு இருக்கா, நாடார் இருக்கா, தேவர் இருக்கா, எல்லாம் என்கிட்ட வேலை செய்தான். நம்ம யாரும் தெரிஞ்சு தானே வேலை செய்தான். நான் தான் ரிசப்ஷன்லேயே வந்து ஜான் பாண்டியன் உட்காந்துட்டு இருக்கிற ஃபோட்டோ எல்லாமே இருக்கும் என் ஆஃபீஸில். ரிசப்ஷனில் எல்லாரோடையும் இருக்கிற ஃபோட்டோலாம் இருக்குல்ல. ஏன் நம்ம வந்து சமுதாயத்தை வந்து நம்ம ஆறு வெளியே காட்டணும். காட்டினா தான் எல்லாருக்கும் தெரியும். அதை காட்டவே சிலர் வந்து சென்னையில் வந்து இன்னும் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா நம்ம இன்றைக்கி மீட்டிங் போடுறாங்க, எவ்வளோ மீட்டிங் போடுறாங்க, பல்லாரத்தில் கூட எவ்வளோ மீட்டிங்லாம் போடுறாங்க. நான் பல்லார சங்கத்துலையும் அதை தான் சொன்னேன். கார் வந்து என் கொடியை கட்ட மாட்டேங்க, சிவப்பு சமுதாய கொடி கட்ட வேண்டியதுதானே. ஏன் ஒருத்தர்கிட்ட கேட்டால் இருந்தால் இதை கட்டினா வந்து எனக்கு வந்து வேலை கொடுக்க மாட்டான். வேலை ஏன் கொடுக்க மாட்டான்? கொடி கட்டினா வேலை தர மாட்டானா? நீ ஒழுங்கா வேலை செஞ்சா வேலை கொடுப்பான்ல. ஏன் அதெல்லாம் வந்து நீங்கள் சமுதாய உணர்வு வந்து நம்ம மனசுக்குள்ள இருந்தால் மட்டும் வெளியே காட்டணும். அதே மாதிரி நம்ம சமுதாய நம்ம ஆளுக்குள்ள பேசக்கூடாது, வேற கம்யூனிட்டியில் பேசணும். நம்மளை விட்டு நம்ம வரலாறு வேற ஆளுக்கு பேசுறது அவனுக்கு தெரியும். நமக்குள்ளேயே பேசிட்டு குண்டுக்குள்ளேயே குதிரை ஓட்டினா எப்படி தெரியும்? நான் யாராக இருந்தாலும் ஏன் நான் தான் பாண்டிய மன்னர் ஒரிஜினல் வாரி இருப்பேன். என் ஆஃபீஸில் எவ்வளோ தேவை இருந்தாலும் ஆறு வந்தாலும் ஏன் நான் தான் எனக்கு ஊர் தூத்துக்குடி மாவட்டம், நான் தாங்க ஒரிஜினல் வாரிசு பாண்டிய மன்னருங்க அப்படி தான் சொல்லுவேன். ஏன் அதை வந்து நம்ம வெளியாள்கிட்ட பேசுங்க. அதே மாதிரி உணர்வு வந்து அதே மாதிரி காரு பைக்கு இப்போ இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி இருக்குது. நான் வந்து 2007லேருந்து 2011 திருமாவளவனை சுற்றிட்டு இருந்தவன். நான் திருமாவளவன் செல்வன் எல்லாரோடையும் ஒன்றா தான் சுற்றிட்டு இருந்தேன். அவங்க இன்னைக்கு கட்டமைப்பு எப்படி இருக்கு? இன்னைக்கு திமுக அடுத்து கட்டமைப்பு அவங்க தான். நான் இப்போ ஊருக்கு போகிறேன், ராமேஸ்வரம் திருச்செந்தூர்லாம் போகிறேன், எல்லாரும் அவங்க திமுக மாதிரி சோறு விளம்பரம் எழுதி போயிருக்காங்க இல்லையா? ஒரு ஊரில் ஒரு கிராமத்தில் 2 பேர் தான் இருக்கான் அந்த கொடியை ஏற்றிருக்கான். சோறு விளம்பரம் எழுதானா இல்லையா? அதே மாதிரி நம்ம எல்லாமே நீங்கள் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து சமுதாயம் தெரியும், நமக்குள்ள ஒற்றுமை இருக்கணும். அதே மாதிரி வந்து என்ன ஒன்றுன்னா நம்ம ஆளுகளை வந்து யாரும் கெடுக்கணும்னு நினைக்கக்கூடாது. உதவி பண்ண முடிஞ்சா மீடியா பண்ணுங்க, இல்லை கம்முன்னு ஒதுக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். அது மெயின். ஏன்னா அதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் பெரிய சக்ஸஸ் ஆக முடியும். கூட்டம் நல்லா தான் இருக்குது இன்றைக்கி வந்திருக்கிற கூட்டம். அது வந்து மீண்டும் கூட்டம் இது பண்ணணும், ஒற்றுமையாக இருங்க. அதேமாதிரி சமுதாயத்தை சொல்லுங்கள், வெளியாள்கிட்ட சொல்லுங்கள். நம்ம வரலாறு வந்து வெளியாள்கிட்ட சொல்லணும். நான் கேட்டாலும் எசி மையா, நான் 1937க்கு முன்னே பீச்சில் இருந்தேன். காட்டவான்னு சாயந்தரம் காட்டுவேன். எங்களை எசி ஆக்கப்பட்டது.
நான் விவசாய குடி, நான் எப்படி எஸ்சி அப்படிதான் சொல்லுவேன். அதாவது கம்முன்னு நம்ம வளர்ந்துருக்கோமா, அதனால நான் என்ன பேசுறாலும் கம்முன்னு கேட்டு போயிடலாம். ஏன்ட்டு ஏற்று பேச மாட்டேங்க. அதே பெரிய சக்தி தானே. நம்ம ஒரு எவன்கிட்ட பேசணும் ஏற்று. இதே மாதிரி என்கிட்ட ஒரு 14 டிஎஸ்பி இருக்காங்க. ஒரு ஆள் மட்டும் தான் நம்ம ஆள். மற்ற நாடார் எஸ்டி எல்லாரும் இருக்காங்க. எல்லாத்தையுமே நான் யாரும் தெரிஞ்சு தான் பழகுவேன். நான் என்னன்னு சொல்லி தான் பழகுது. ரொம்ப க்ளோஸ் இருக்கும். சென்னை வந்தால் என்ன தான் கூப்பிடுவாங்க. ஏர்போர்ட்லேருந்து எல்லாம் கூட ஃபுல்லாக நான் தான் பர்சனல் மேட்டர்லேருந்து எல்லாம் நான் தான் கூட இருப்பேன். கொடியோட கூட என் காரில் ஹைகோர்ட்டுக்கு போவாங்க. கொடியோட டிஎஸ்பி என் காரில் கொடியை கழட்ட வேணாம் தலைவர், அப்படியே போகலாம்னு கொடி முன்னாடி உட்காந்து வராங்கன்னா வேறு கம்யூனிட்டி கூட. அந்த மாதிரி வந்து அதுதான் வந்து பெரிய சக்ஸஸ்ஸு. எல்லாம் வர என்னை பேச வச்சதுக்கு மிக்க நன்றி.
நன்றி அண்ணன். அண்ணன் சொன்னாங்க, இன்னைக்கு அது போல தான் சென்னையில் என்னுடைய கார்லையும் ஸ்கார்பியோவில் சிவப்பச்சை கொடி எடுத்து படத்துல எல்லாருக்கும் தெரியும். நம்ம காரை பொறுத்த ஒரு ஐடென்டிஃபிகேஷன் சொல்லிட்டு இருப்பாங்க. மட்டுமின்றி சென்னை மாநகரில் இதுவரை பொது வெளியில் தியாகி இம்மானுவேல் சேகரனாருக்கும் மாவீரன் சுந்தரலிங்கத்திற்கும் பொது வெளியில் சமுதாய கொடிகளை பறக்கவிட்டு தற்போதைய சட்டமன்ற உறுப்பினரை வரவைத்து விழா எடுத்தது இந்த தேவேந்திர குல போராட்ட சங்கம் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை எல்லாருமே எடுக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் பொது வெளியில் விளையாடுறது முதல்ல நம்ம சங்கம் எடுத்துச்சு. ஸோ அதையும் நான் அண்ணனுக்கு வெளியிடுறேன்.